Hello friends, welcome back to Theni's flavour dot com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி வந்துட்டு நம்ம சூப்பராக வந்துட்டு ஒரு க்ளீனர் தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்காக வந்துட்டு நான் இந்த மாதிரி ஒரு ஃப்ளோர் க்ளீனர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த க்ளீனர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கம்ஃபோர்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா டெட்டால். இந்த மூணையை வச்சுட்டு நம்ம சூப்பராக வந்துட்டு ஒரு க்ளீனிங் லிக்விட் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு ரெண்டு மூடி அளவுக்கு டெட்டால் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். டெட்டால் சேர்க்கும்பொழுது வந்துட்டு நம்ம கிச்சனில் ஜெர்ம்ஸ் வந்துட்டு அவ்வளோவா வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். ஏன்னா தண்ணியும் எண்ணெய் பிசுக்கும் அதிகமாக இருக்க இடத்துல வந்துட்டு ஜெர்ம்ஸ் வந்துட்டு அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதுக்காக தான் டெட்டால் வந்துட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நல்ல ஒரு வாசனை கொடுக்கறதுக்காக கம்ஃபோர்ட் வந்துட்டு சேர்த்துக்கலாம். நான் அரை மூடி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஃப்ளோர் க்ளீனர், இதுவுமே வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த ஃப்ளோர் க்ளீனர் வந்துட்டு ஒரு மூடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபோ ஃப்ளோர் க்ளீனர் யூஸ் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா ஒரு ஷாம்பு கூட சேர்த்துக்கிறலாம். லைட்டாக அந்த மாதிரி மைல்டாக முறை வரும், அதுக்காக தான். ஸோ அவ்வளோதான். இது கூட வந்துட்டு வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா டைல்யூட் பண்ணதுக்கு அப்புறமா இதை வந்துட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஸ்ப்ரே பாட்டிலுக்கு வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ஊற்றும் போது வந்துட்டு கொஞ்சம் லிக்விட்லேயே வந்துட்டு நிறைய ஸ்பேஸ் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் ஸ்ப்ரே பாட்டில் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த ஸ்ப்ரே பாட்டில் எங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் ஒரு க்ளீனிங் வீடியோவில் வந்துட்டு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. இது வந்துட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கடையில் தான் வாங்கினேன். நாற்பது ரூபாய் இதோட விலை. நம்ம ஆன்லைனில் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வாங்கும்போது வந்துட்டு ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ பக்கத்தில் இருக்க கடையிலே வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா இதை வந்துட்டு பாருங்கள், இந்த கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். இதை ஸ்ப்ரே பண்ணி நம்ம துடைக்கும் போது எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்காது, ஒரு கிச்சனோட ஸ்மெல்லே வந்துட்டு இருக்காது. நல்ல ஒரு வாசனையாக சூப்பராக வந்துட்டு இருக்கும். இப்போ ஸ்ப்ரே பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் ஊறட்டும். ஏன்னா அங்கங்கே குழம்பு இதெல்லாம் சிந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் பால் இதெல்லாம் சிந்தின கரையெல்லாம் போகணும். இந்த மாதிரி லைட்டாக வெயிட் இல்லாத ஒரு காட்டன் கிளாத் வந்துட்டு எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு துண்டு தான் யூஸ் பண்ணுவேன். இது வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பழைய துண்டு தான், ஆனால் நூல் துண்டு நல்லா வந்துட்டு தண்ணியை அப்சர்வ் பண்ணும். பாருங்கள், பால் சிந்தின கரையெல்லாம் எப்படி போயிடுச்சுன்னு டக்குன்னு சொல்லிட்டு. இந்த க்ளீனிங் லிக்விடை வந்துட்டு நீங்கள் மார்னிங் ஈவினிங் ரெண்டு நேரம் குக்கிங் முடித்ததுக்கப்புறமா கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்துட்டு இதை வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தொடச்சி விட்டுக்கலாம். கிச்சனே பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். நம்ம சேனலில் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக க்ளீனிங் வீடியோஸ் வந்துட்டு அதிகமாக போட்டுட்ருக்கோம். ஏன்னா அதுக்கு வந்துட்டு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. இந்த மாதிரியான வேறு ஏதாவது க்ளீனிங் வீடியோ வேணுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த க்ளீனிங் வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதோட நம்ம சேனல் தேனிஸ் ஃப்ளேவர் டாட் காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ கொஞ்சம் நான் வந்துட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. Thank you.